அது வந்து இவர் சொல்றாரு, எனது நான் நான் உங்கள் அப்பா மாதிரி நான் பேசுகிறேன். அப்பா வந்து மகன் கெட்டு போட்டோம், நான் சாராய கடை இப்படி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், அந்த சாராய கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா சாராய கடை எனக்கு வியாபாரம் ஆகணும்,
வருமானம் அது மூலியமா வரணும்.
சாராய கடை வியாபாரம் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனா வெளிப்படையா நான் கேட்கிறேன், நான் உங்களோட அப்பா, மது போதைக்கும் போதைக்கும் கஞ்சாவிற்கும் அடிமையாகாதே அப்படின்னு நான் வன வனக்குறி கேட்டுக்கொள்கிறேன். நான் நீங்கள் எங்களை பெற்ற பிள்ளை போல் அப்படின்னு. பெற்ற தகப்பன் என்ன செய்யணும்? நான் தவறு செய்யறது இது சாராய கடை மூடணும், கஞ்சா உருவாகிறத மூடணும், இதெல்லாம் மூணுனாதான் வந்து நான் தகப்பன். நான் இதெல்லாம் ஓபன் பண்ணி வச்சுட்டேன், மகனே உன் கண் முன்னாடியே நான் வைத்திருக்கேன், இதை பார்த்து நீ திரிந்து போடுமியா? இல்லை, நீ இதுக்கு அடிமையாகி விட்டாய். ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு நான் எல்லாத்துக்கும் சாராய கடையும் கஞ்சா இவங்களே உற்பத்தியாளர்களையும் உற்பத்தியை வச்சுக்கிட்டு குட்கா பொருட்களையும் பார்த்துக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டேன், நான் தகப்பன் நீங்களாம் திருந்துடா அப்படின்னு நான் சொன்னா திருந்திருவாங்க மக்களே எல்லாம். நீ எப்படி இதை பார்த்து திருந்ததுக்கு என்ன அவன் ஞானியா? யாரும் ஞானி இல்ல. எதுவுமே இல்லாத இடத்துல அவன் குடிச்சான்னு நீ கேள்வி கேட்கலாம். நான் தகப்பன் பா, இங்க எதுவுமே இல்ல, நீ வெளி மாநிலத்தை போய் குடிக்கிற தவறு அப்படின்னு சொல்றதுதான் தகப்பன். ஆனா இங்க எல்லாமே வச்சுக்கிட்டு நீ குடிக்காத குடிக்காத குடிக்காதுன்னு சொன்னா அவங்க ஏற்பன
முக்கியமா தகப்பன்ற வார்த்தை யூஸ் பண்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தப்பு. தாயின்னு எல்லாரையும் சொல்லாம முடிய தகப்பன்னு சொல்லக்கூடாது.
இல்ல பேசி பேசி முடிக்கணும், பிரேக் போடாதீங்க.
இல்லை, இங்க சொல்றது அந்த மாதிரி.
இல்ல நான் சொல்றேன், ஒரு அப்பான்ற ஒரு ஒரு மகனை நேர்கோட்டுல நல்ல வழியில கொண்டு வர்றது அப்பா.
உங்களுக்கு எடுத்து கொடுக்குறாரு.
அப்பா.
அப்பா நான் அப்பான்றது பெருமையா வந்து வெளியில சொல்லிட்டேன், நான் உங்களை அப்பா மாதிரி, நீங்க எந்த தவறான பாதைகளும் செல்லாதீர்கள், நான் எந்த தவறான பாதைக்கான குறிக்கோள்களையும் கொள்கைகளையும் நீங்க கொண்டு வந்து வைக்கல, நீங்க அப்படி போனீங்கன்னா நான் உங்களை உங்களை கண்டிக்கிற சக்தி எங்கிட்ட இருக்குது, நான் உண்மையான தகப்ப அப்படின்னு நீ சொல்லிருக்கணும். நான் எல்லா கெட்ட பழக்கத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்க தப்பான வழிக்கு போகாதீங்க, தப்பான வழிக்கு போகாதீங்க நான் தகப்பன்னு சொன்னா நான் தகப்பனா? அப்ப உங்க மேல என்ன அக்கறை இருக்குது? ஒரு தகப்பனுக்கு ஒரு என்ன அக்கறை இருக்குது? எந்த அக்கறையும் இல்லை. நான் வெறும் பேச்சுக்கு மட்டும் தான் தகப்பன், ஓகேவா? அப்பான்று நீங்க வெறும் வாதத்துல வெறும் வார்த்தையில பதில சொல்றீங்க. அப்பான்றது எவ்வளவு புனிதமானது. தன்னை இழந்து தன் குடும்பத்திற்காக பாடுபடுவதால் ஒரு தகப்பன்.
கண்டிப்பா.
தன்னோட கஷ்டத்தை தோலை சுமந்துட்டு மகன் நல்லா